ஒரு அழகான அமைதியான காட்டில் ஒரு பெரிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அந்த சிங்கம் மிகவும் வலிமையானது. காட்டிலுள்ள எல்லா விலங்குகளும் அதை மதித்து வந்தன. ஒரு நாள் நீண்ட நேரம் நடந்ததால் சிங்கம் களைப்பாக இருந்தது. அது ஒரு மரத்தின் நிழலில் அமைதியாக படுத்து ஓய்வெடுத்தது. அதே காட்டில் ஒரு சிறிய எலி வாழ்ந்து வந்தது. அந்த எலி மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஆர்வமாகவும் இருந்தது. ஓடிக்கொண்டே விளையாடிக்கொண்டே அது காட்டை சுற்றி வந்தது. அப்படி ஓடிக்கொண்டிருந்த போது அந்த எலி தவறுதலாக தூங்கிக் கொண்டிருந்த சிங்கத்தின் அருகே சென்றது. அதன் அசைவால் சிங்கம் விழித்துக் கொண்டது. சிங்கம் எலியை பார்த்தது. ஆனால் சிறிது நேரம் கழித்து அந்த சின்ன எலி எவ்வளவு பயந்திருக்கிறது என்று சிங்கம் புரிந்து கொண்டது. அதனால் சிங்கம் எலியை விட்டுவிட்டது. எலி மகிழ்ச்சியுடன் காட்டுக்குள் ஓடிச் சென்றது. நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் சிங்கம் காட்டில் நடந்து கொண்டிருந்த போது வேட்டைக்காரர்கள் வைத்திருந்த ஒரு வலையில் சிக்கிக் கொண்டது. எவ்வளவு முயன்றும் சிங்கத்தால் அந்த வலையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. சிங்கம் மிகவும் கவலையுடன் இருந்தது. அந்த நேரத்தில் அந்த சிறிய எலி அந்த வழியாக வந்தது. அது சிங்கத்தை பார்த்ததும் என்ன நடந்தது என்று புரிந்து கொண்டது. உடனே எலி சிங்கத்தின் அருகே சென்று தனது கூர்மையான பற்களால் வலையை மெதுவாக கடிக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் வலை கிழிந்தது. சிங்கம் விடுதலை பெற்றது. அப்போது சிங்கம் புரிந்து கொண்டது, சின்னவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் பெரிய உதவி செய்யும் சக்தி இருக்கிறது என்று. இந்த கதை நமக்கு ஒரு அழகான பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. யாரையும் சிறியவர்கள் என்று நினைக்கக்கூடாது. நல்ல மனமும் உதவிக்கரமான எண்ணமும் இருந்தால் யாரும் நம்முடைய நண்பராக மாறலாம்.